வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம், பாடல் நான்கு, இருள் அளித்த ஒளிஜோதியான். பாடல்: அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்து எந்தனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. இந்த பாடலின் பொருள், உலகுக்கெல்லாம் உயிராய் உண்மை பொருளாய் இருக்கின்ற மெய்யருளை உலகத் தோற்றத்திற்கு மூலக்காரணமான மூலப்பொருளாக இருக்கும் விதையை என் உடலை மறைத்து வைத்த இடத்திலிருந்து மறையச் செய்து என்னை இந்த உலகில் வாழ விட்டவனை பகலும் இரவும் பணிந்து போற்றி இருப்பது போலத் தோன்றி அழியும் முரணுடைய இந்த உலகில் அறியாமை இருள் நீங்க நான் இருந்தேன் என்கிறார் thirumoolar.